சார் வணக்கம்.
வணக்கம்.
உலக மகளிர் தினம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இந்த உலக மகளிர் தினம், that is women's day, இது மட்டும் இல்லாமல் Father's Day, Mother's Day, Sisters Day, Friendship Day, இந்த மாதிரி பல வகையான டேஸ் வந்து நம்ம நாட்டில் மேலே திணிக்கப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லலாம் அதை. ஏன்னா இந்த நாட்டில் வந்து பலவிதமான ஃபங்க்ஷன்ஸு எல்லாமே வந்து சனாதன தர்மம் சார்ந்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா இந்த மகா கும்பமேளாவில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் திட்டி தீர்த்தாங்க, யோகி கவர்மெண்ட் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி தான் செலவு பண்ணியிருக்காரு, பைசா வேஸ்ட்டு அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குற ரிப்போர்ட் என்னென்னா மூணு லட்சம் கோடிக்கு மேலே வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அவர் குறிப்பாக பல லேடிஸை தான் அவர் சொல்லியிருக்காரு. அங்கே ஆர்த்தி எடுக்கிற லேடிஸு, அவங்களுக்கு கிடைக்கக்கூட வருமானம், அவங்களுக்கு மக்கள் அளிக்கக்கூடிய அன்பளிப்பு, அதை தவிர பல லேடிஸ் வந்து இந்த உணவுப் பொருட்கள் கடைகள் நடத்துறது, அதில் வந்து மகளிர் சார்ந்த மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்தியாவில் இன்றைக்கி மகளிரினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பலவிதமான சட்டங்கள் வந்தாச்சு, ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. அரசியல் அமைப்பு சட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான உரிமையும் இருக்குது. Equal rights, equality of fraternity, everything அதில் இருக்குது. அதில் ஆனாலும் மகளிரில் வந்து ஒரு நாட்டில் வந்து சமீபத்தில், நான் சொல்கிறது பண்டைய காலத்தில் இல்லை, நம்மளை வந்து ஆயிரம் ஆண்டுகளாக முகலாயர்களோ அல்லது ஆங்கிலேயர்களோ நம்மளை வந்து அடக்கி ஆண்டு நம்மளை கண்ட்ரி மேலே இன்வேஷன், அதாவது போர் தொடுத்து இங்கே இருக்கிறத கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்காக வந்தபோது அவங்க கல்ச்சரை நம்ம மேலே திணிச்சதுனால இன்னைக்கு மகளிர் அப்படின்னாலே நம்மளுடைய பார்வையே வேற மாதிரி மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ முகலாயர்களை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மகளிர்களை வந்து ஒரு போக பொருளாக தான் பார்த்தாங்க, அப்படி தான் பார்த்தாங்க. இது வந்து சரித்திர ஆதாரம் எல்லாமே இருக்குது. அவங்கள குறை சொல்லலைன்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
இல்லை, அவங்க மட்டும் தான் அப்படி பார்த்தாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய
அதைத்தான் நான் சொல்ல வரேன். அவங்க வந்து ஆரம்பித்து வச்சதுங்கிறத தான் நான் சொல்கிறேன்.
ம்
மகளிர் அப்படின்னு ஒரு நாட்டு மேலே படையெடுக்கிறாங்க, முகலாயர்கள் இன்னொரு நாட்டு மேலே படையெடுக்கிறாங்க. குறிப்பாக இப்போ வந்து இந்தியாவை வந்து படையெடுத்து நிறைய சூறையாடினாங்க. இன்வேடர்ஸ் தான் நான் சொல்லுவேன். அவங்கள வந்து நம்மளை வந்து ஆக்கிரமிச்சார்கள்ன்றதை விட அவங்க இன்வேடர்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு சரியான தமிழ் வார்த்தையை நீங்களே கண்டுபிடிங்க. இந்த மாதிரி வந்த இன்வேடர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா மூர்க்கத்தனமாக மக்களை கொல்றதோடு இல்லாமல் மகளிரை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினச்சாங்கன்னா ஸ்லேவாக தான் ட்ரீட் பண்ணாங்க. இது வந்து வரலாற்று உண்மை, இதில் எந்த விதமான மறுப்புமே கிடையாது, வரலாற்று உண்மை. அந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து அவங்களுக்கு எங்கேருந்து அந்த இது வந்தால் எப்போவுமே மேலேருந்து கீழே பெர்கோலேட் ஆகும் அப்படின்னா மேலேருந்து கீழே அப்படியே இறங்கிக்கிட்டே வரணும். அது மாதிரி வந்து அதுக்கப்புறம் அந்த அரசில், அதாவது அந்த முகலாயர்கள் மன்னர்கள் கீழே இருக்கிறவங்க அதிகாரிகள் கிட்ட அது அதே எண்ணம் போச்சு. அந்த ம அதிகாரிகள் கிட்டேருந்து அங்கே இருக்கிற வீரர்கள்கிட்ட அந்த எண்ணம் போச்சு. லேடிஸ் அப்படின்னு பார்க்கும்போதே ஒரு விமன் அப்படின்னு பார்க்கும்போதே அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் தான் வரவழி, அந்த மாதிரி தான் வரவழி. ஆம்பளை பார்த்தா போரிடணும், தலையை வெட்டணும். பெண்களை பார்த்தா அடிமைப்படுத்தணும், வேற விதமான இதுக்கு கேளிக்கைகளுக்கும் ஆடம்பரத்துக்கும் இதுக்கு யூஸ் பண்ணணும். அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படி, இது ஒரு நாள் ரெண்டு நாளில் வரல, ஒரு பல நூறு ஆண்டுகளாக வந்து அப்படியே பெர்குலேட் ஆகி அவங்க மனசில் படிஞ்சிருச்சு. சரி, இப்போ அவங்க வந்து கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு ஆண்டுகள் ஆண்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு முந்நூறு நானூறு ஆண்டுகள் வந்து ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்களுமே நீங்கள் வந்து இதெல்லாம் சொன்னால் மக்களுக்கு தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கு இது பிடிக்காது. ஆங்கிலேயர்களை நீங்கள் தயவு செஞ்சு போய் ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இங்கிலாந்திலிருந்து வயதுக்கு வந்த பெண்களை கப்பலில் ஏற்றி இங்கே தனியாக அனுப்பிடுவாங்க. எதுக்காக அப்படின்னா, அந்த பெண்களுடைய மெயின் ஜாப், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க இங்கே இருக்கிற ஆங்கிலேய வீரர்களுக்கோ இல்லை ஆர்மியில் இருக்கிற ஆஃபீஸர்ஸுகளுக்கோ அவங்க தங்களுடைய அர்ப்பணித்து தொண்டு செஞ்சு பல விதங்களை அவங்கள யூஸ் பண்ணி அப்படி அப்படியே அப்படி அப்படியே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற லெவலுக்கோ இல்லை பணம் சம்பாதிக்கிற லெவலுக்கோ செஞ்சு அதுக்கப்புறம் ஒன்று பணம் இங்கிலாந்துக்கு போகும், இல்லை அவங்க பணத்தோடு சேர்ந்து இங்கிலாந்துக்கு போவாங்க. இதெல்லாம் சரித்திரபூர்வமான ஆதாரங்கள்லாம் நிறைய இருக்குது. இதை வந்து ஆனால் மூடி மறைக்கப்பட்டது. ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு என்ன தெரியுது இதிலிருந்து? முகலாயர்களாகட்டும் இல்லை யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து வந்தவங்களாகட்டும், பெண்களை வந்து அடிமைத்தனமாகவும் போகப் பொருளாகவும் அப்படித்தான் பார்த்துருக்காங்க. ஆணுக்கு மட்டும்தான் வீரம், ஆண்மகனுக்கு மட்டும்தான் இது, அப்படி வந்து இந்த ஊ இந்த நாட்டில் கிடையாது. இதை வந்து வடக்கில் வந்து ஜான்சி ராணியிலிருந்து லக்ஷ்மிபாயிலிருந்து தெற்க வேலுநாச்சியார் வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நம்ம நம்ம நாட்டு பெண்கள் வீரம் மிகுந்தவர்கள், நாட்டுப்பற்றுடையவர்கள், எதையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய தைரியசாலிகள்னு நம்ம கிட்ட இருந்திருக்கு. ஆனா இந்த இன்னைக்கு மக்கள்கிட்ட இந்த மாதிரி நீங்க சொல்ற அந்த கண்ணோட்டம் இருக்கு இல்லையா, யாரை பார்த்தாலுமே ஒரு மாறுபட்ட பார்வை. நான் சொல்றது எல்லாரையும் சொல்லலை, சில பேருக்கு அந்த எண்ணம் வர்றதுக்கு காரணம் வந்து ஆதியிலிருந்து ஆயிரம் ஆண்டுகளாக விதைக்கப்பட்ட எண்ணங்கள் இது இந்தியா மேலே. ஏன்னா நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய கலாச்சாரத்தில், பாரத பண்பாடுல women are always kept at the top. மேலே உச்சாணி கிளையில வச்சிருந்துருக்காங்க. அவ்வளவு மரியாதையும் மாண்பும் டிக்னிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரெஸ்பெக்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க, போற்றி புகழ்ந்திருக்காங்க. இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஒரு
சார், இப்போ இந்த இடத்துல இப்போ இங்கே நதிகளுக்கெல்லாம் பெண்கள் பெயரே வச்சுருக்காங்க, கங்கா வச்சுருக்காங்க, யமுனா வச்சுருக்காங்க, எல்லாம் பெருமைலாம் பேசி அதெல்லாம் பேசிக்கலாம், அதெல்லாம் ஓகேங்க. ஆனால் உண்மையிலே பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஹை பொசிஷனில் உட்கார வச்சுருக்காங்களா? உட்கார வைக்க முடியுதா? அந்த லாபியை வந்து டேக்கிள் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அதுக்கான ஸ்பேஸ் வந்து பெண்கள் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எல்லாமே எல்லாருமே எல்லாருமே நான் கேட்குறேன்.
கொடுக்குறாங்க, கொடுக்கல, ரெண்டு விதமும் இருக்குது. யார் கொடுத்துருக்காங்க, யார் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு அரசியல் கண்ணோட்டத்தில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உதாரணமாக இந்த விமன்ஸ் ரிசர்வேஷன் பில் இருக்கு இல்லையா, அதாவது அரசியலில் பாராளுமன்றத்துலேயோ சட்டசபைகள்லையோ, ஆமாம், தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து ஒன் தேர்ட், அதாவது thirty three and one third percent or thirty three percent அந்த வந்து எத்தனை பத்தாண்டுகளாக கூவிக்கிட்டு இருக்காங்க பாராளுமன்றத்துலேயும் சட்டசபையிலையும்?
தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் சொல்கிறீங்க.
யார் கூவிக்கிட்டு இருந்தாங்க, எதனால வரல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு சின்ன பார்வை பார்த்துடலாம். மோடி அரசு, இப்போ இருக்கிற என்டிஏ அரசு, பாஜக, அதில் பிரதம மந்திரி மோடி அவர் வந்த இந்த பத்தாண்டுகளை தான் அதை நிறைவேற்றிருக்கு. அதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? இந்த இந்தி கூட்டணி அரசு தான் இருந்தது. யூபிஏ அரசு ஒன்று, யூபிஏ அரசு ரெண்டு அப்படின்னு வரிசையாக இருந்தது. அவங்கள இந்த விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லை பற்றி, மகளிர் ஒதுக்கீடை பற்றி பேசினாலே இம்மீடியட்டாக அப்ஜெக்ட் பண்ணுறது மிக முக்கியமான ரெண்டு நார்த் இந்தியாவில் இருக்கிற பார்ட்டி. ஒன்று வந்து சமாஜ்வாதி பார்ட்டி. நீங்கள் அந்த முலாயம் சிங் அவர் தலைவர், அந்த பார்ட்டியினுடைய தலைவர் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கனாக்க அவ்வளவு எரிச்சலும் கோபம் வரும். பெண்களுக்கு யூபியில், உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி மகளிருக்கு எதிராக நடத்தப்பட்ட அட்டூழியங்களும் அராஜகங்களும் கற்பழிப்புகளும் உலக பிரசித்தம். அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கிட்ட முலாயம் சிங் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டி தலைவர்கிட்ட போய் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்ன இப்படி வந்து லா அண்ட் ஆர்டர் இவ்வளோ மோசமாக இருக்குது, இந்த மாதிரி ரேப் எக்கச்சக்கமாக நடந்திருக்கு, பெண்கள் அவமானப்படுத்தப்படுறாங்க, ஹியூமிலியேட் பண்ணுறாங்க, ஈவ் டீசிங் நிறைய ஆகிட்டே இருக்கு, மகளிரால் வந்து காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ படிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாருன்னு பாருங்க. லடுக்கே ஹே ஹோ சக்தா ஹே, ஏ கோய் பாத் நஹி ஹை அப்படின்னு சொன்னார் அவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கெல்லாம் ஆண்கள், இது நடக்கக்கூடியதுதான், இதை பத்தி என்ன பெருசா விவாதிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்ட மென்டாலிட்டி உள்ள ஆள் அவர். அவங்களுக்கு வந்து விமன்ஸ் ரிசர்வேஷன் சுத்தமா பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல, கடுமையா எதிர்த்துனாங்க. லாலு பிரசாத் தன்னுடைய ஓன் ஒய்ஃபையே சீஃப் மினிஸ்டர் ஆகினார், ஆனா அவர் கடுமையா எதிர்த்தார் இந்த விமன்ஸ் ரிசர்வேஷன். அந்த மாதிரி பல பார்ட்டிகள் இருக்கு நார்த்தில், அது எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு இந்தி கூட்டணியா இருக்கு. அந்த இந்தி கூட்டணியில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பார்ட்டியும் இருக்காங்க. இது வந்து அரசியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் கேட்குறீங்களா யாருக்கு வந்து பெரிய பொசிஷனில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது, இருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா பாஜகவை எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லியில் யார் இருந்தாங்க? சுஷ்மா ஸ்வராஜ் இருந்தாங்க, ஷீலா தீட்சித் அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்க, அவங்க வந்து மத்திய மந்திரி சபையில் ஸ்மிருதி இரானி இருந்திருக்காங்க, நிர்மலா சீதாராமன் ராணுவ மந்திரியா இருந்திருக்காங்க, நிர்மலா சீதாராமன் எப்பேற்பட்ட ஒரு இது இது. அதுக்கு இப்போ இன்னைக்கு வந்து உலகத்திலே போற்றக்கூடிய நிதி அமைச்சராக இருக்காங்க.
நிதி அமைச்சராக இருக்காங்க.
இதெல்லாம் வந்து இது இல்லையா? இப்போ எத்தனை பேர் இங்கே தமிழ்நாட்டிலேயோ இல்லை யூபி எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்களேன் பார்ப்போம்.
இல்லை, இப்போ இங்கே இருக்காங்க திமுக கீதா ஜீவன் அமைச்சர் இருக்காங்க.
எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லுங்க. அந்த அளவுக்கு இருக்காங்களா?
நிர்மலா சீதாராமன் அப்படின்ற ஒரே ஒரு அமைச்சரை வச்சு பேசிட முடியாதுல்ல. இப்போ வந்துட்டு சிஎம்ஐ பார்க்கும்போது, டெல்லியில் பார்க்கும்போது ஒரு பெண்ணை வந்துட்டு நியமனம் பண்ணியிருக்காங்க, ரைட்டு, அதை சொல்லலாம். அந்த மாதிரி ஒன்று சொல்லிட்டு பா நாங்கள் தான் முன்னிலைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
அப்படி கிடையாது.
ம்
அதற்குத்தான் நிறையா உதாரணங்கள் இருக்குது. இதை நான் வந்து என்ன சொன்னேன் முதல்லயே, அரசியலில் இது. இப்போ அடுத்தது நீங்கள் வாங்க, நான் டிஃபென்ஸ் ஃபோர்ஸுக்கு வரேன். டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் எப்போலேருந்து வந்து விமனுக்கு வந்து ஆர்மியில், நேவியில், ஏர்ஃபோர்ஸில் பெண்களை எப்போ ரெக்ரூட் பண்ணாங்க?
ம்
பல காலமாக ரெக்ரூட், ஓகே யூபி ஆட்சியில் ரெக்ரூட், ஆனால் என்னவா ரெக்ரூட் பண்ணாங்கன்றதை நீங்கள் கவனிக்கணும். வெறும் ஆஃபீஸில் வந்து ஒரு கிளர்க் மாதிரி உட்கார வச்சிருப்பாங்க, வேற எந்த வேலையும் கிடையாது இருக்கும். ஏன்னா உப்புக்கு சப்பானி மாதிரி பெண்களை ரெக்ரூட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களால வந்து ஒரு இதில் போய் நிறுத்து நின்று போராட முடியாது, இராணுவத்தில் முன்னிறுத்தி போராட முடியாது, அதில் சில சிக்கல்கள். ஆனால் அதுக்கு அவங்கள தயார் பண்ணியிருக்காங்க. யார்? இப்போ இருக்கிற மத்தியில் இருக்கிற அரசு. முன்னாடி வந்து காரணம் என்னவா தெரியுமா சொல்லப்பட்டது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இராணுவ வீரர்கள் எல்லாமே கீழே இருக்கிற சோல்ஜர்ஸ், அதுக்கு மேலே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெண்ணாக இருந்தால் என்ன சப்பக்கட்டு காரணம் சொல்லப்பட்டது அப்படின்னா, பெண்கள் கிட்ட இருந்து ஆண் வீரர்கள் வந்து ஆர்டர்ஸை வாங்க மாட்டாங்க, அவங்கள மரிய மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒரு பெண் சொல்லி ஆர்டர் போட்டு நான் என்ன வேலை செய்யறதுன்னு நினைப்பாங்க, இந்த மாதிரி காரணங்கள் சொல்லப்பட்டது. இன்னைக்கு என்னாச்சு? நிறைய விமன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. எந்த ராணுவ வீரராவது இவங்க வந்து பெண், இவங்க கொடுக்குற நான் ஆர்டரை ஏற்றுக்க மாட்டேன், நான் பெரிய ஆண் வீரன் அப்படின்னு ஏதாவது கிளைம் பண்றாங்க. இதெல்லாமே மூடி மறைக்கப்பட்டது, நம்மளை ஏமாத்தப்பட்டது. இன்னைக்கு நடக்குதே, டைரக்டா நடக்குதே. பெண் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, மகளிர் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க, பைலட்டாக இருக்காங்க, ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் வந்து ஹெலிகாப்டரெல்லாம் ஓட்டி மக்களை வந்து பூகம்பமோ இதுவோ எதுவோ நீங்கள் படிக்கிறப்ப எவ்வளவோ போய் இருக்குது. இது மாதிரி இராணுவம் மகளிர் தினத்துக்கு வந்தே பாரத் ட்ரெயினை ஆல் விமன் க்ரூ ஓட்டியிருக்காங்க. இன்னைக்கு
பிரைம் மினிஸ்டரோட ட்விட்டர் ஹேண்டில் கூட செஸ் இவங்க வைஷாலி அவங்க தான் பண்ணியிருக்காங்க ஹேண்டில்.
வைஷாலின்னு செஸ் சாம்பியன் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. எந்த மகளிர்? சரி, அரசனுடைய திட்டங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவோ திட்டங்கள் இருக்குது. ஏன்னாங்க யோசிச்சு பார்க்கவே முடியாதுங்க. ஒரு ட்ரோன் வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி ஆப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க அந்த திட்டத்தை முன்னெடுத்து செஞ்சுருக்காங்க.
ஓகே,
அப்புறம் வேற என்ன வேணும்?
ஆமாம், தனி பயிற்சி அரசு கொடுக்குறது தான். ஆமாம்.
எவ்வளவு மகளிர் அவர் நீங்கள் வந்து மகளிரோட அவர் ஒருத்தர் தான் அங்கே ஆண்மகன் மோடி இருந்தபோது அந்த கான்ஃபரன்ஸ் நீங்கள் பாருங்க, காணொலி இருக்கு. லக்பதி தீதி அப்படின்னு சொல்லி பண்றாரு அவரு. ஒன்ன ஒரு லட்சாதிபதியான மகளிரை நான் மாத்துறேன், அதற்கான முன்னெடுப்புகளை செய்கிறேன். அதுல ஒரு பத்து பேரை கூப்பிட்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு லேடிஸ் அவங்க வந்து இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல பாருங்க, நாங்க எங்க கிராமத்துல செய்யறோம், இதை எடுத்து சொல்றோம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்குன்னு சொல்றோம்.
ம் சார், அப்போ பெண்கள் நீங்கள் ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி
எல்லாமே மகளிர். நீங்க பட்ஜெட்லேயே எடுத்துக்கோங்க, நாலு தானே முக்கியமான தூணாக பட்ஜெட்ல வச்சிருக்காங்க.
பெண்கள், ஃபார்மர்ஸ், ஓகே, ஏழை எளிய
ம் அன்னதாத்தா, ஃபார்மர்ஸ், யூத்து, அதுக்கப்புறம் மகளிர். பட்ஜெட்னுடைய ஃபவுண்டேஷனே மகளிர்ல ஒரு தூணா இருக்கும்போது என்ன எப்படி நீங்க சொல்ல முடியும் என்ன செஞ்சிட்டாங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு?
அப்போ என்ன செஞ்சுட்டாங்க என்ன செஞ்சுட்டாங்க ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் இப்போ நீங்கள் செய்திகள் இப்போ நான் பேசுகிற அந்த நேரத்துல வந்து பார்க்கும்போது பாலியல் தொந்தரவு, அதுக்கப்புறம் பதிமூன்று வயதுக்கு சிறுமிக்கு வந்து திருமணம், சிறு பெண் குழந்தை வந்துட்டு வன்புணர்வு, சரிங்களா, இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது
அப்போ பாதுகாப்புன்னு வரும்போது யாருடைய பொறுப்பு? இதெல்லாம் செஞ்சிடறாங்க செஞ்சிடறாங்கன்னு செஞ்சுட்டா மட்டும் போதுமான கேள்வி வருது இல்லையா?
அதுதான். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு சில உதாரணம் நான் எப்படி வந்து அதாவது மைண்ட் செட்டு, அதாவது மனமாற்றம், அது வந்து பிஃபோர் இன்வேடர்ஸ் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் அவங்க இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் இன்னி வரைக்கும் எப்படி மனநிலை இருக்குது அப்படிங்கிறத சொன்னேன் நான். பல பேர்கிட்ட எந்த மாதிரி மனநிலை இருக்குன்றது நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். எல்லாமே ஒரு பாலியல் ரீதியாகவே ஒரு லுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம்னா, உங்களுக்கு நான் ஒரு சொல்ல, தீபிகா நாராயண் பரத்வாஜ் அப்படின்னு ஒரு லாயர், பெண் லாயர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதையெல்லாம் செய்யறது செஞ்சாக்க கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, தண்டனை வாங்கி தராங்க, அது எல்லாம் fine, everything is correct இல்லைங்களா? ஆனால் நமக்கு தெரியும் இந்தியன் ஜஸ்டிஸ் சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, இன்றைக்கி கேஸ் போட்டால் பதினஞ்சு வருஷம் ஆகுங்கிற மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி நிலமையில. அதனால தான் இப்போ இந்த பாரதிய நியாய சன்ஹிதான்னு புதுசாக வந்திருக்கு இல்லையா, அதில் டைம் பவுண்டு இது, அதாவது இந்த வாய்தான்னு கேட்கக்கூடாங்க, அட்ஜான்மெண்ட்னுவாங்களே, அதுக்கெல்லாம் நம்பர் ஆஃப் அட்ஜான்மெண்ட், அஞ்சு அட்ஜான்மெண்ட் கேட்கணும், டைம் பவுண்ட் ஜஸ்டிஸ் வரணும்னு சொல்லி இருக்குது அதில்.
கண்டிப்பாக வரணும்.
ஆமாம், வருது, வரப்போகுது.
இல்லை, நார்மலாக இருக்கும்போது வாழ வேண்டிய வயசில் ஒரு தீர்ப்பு கிடைக்காம வயசானதுக்கப்புறம் இல்லை போனதுக்கப்புறம் தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் என்ன யூஸ் இருக்குது?
அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த மாதிரி தான். அதுக்காகத்தான் அவங்க என்ன எப்படி தீர்ப்பு வருது பாருங்க. அதாவது இதுதான் வந்து பொய்ட்டிக்கல் ஜஸ்டிஸ்னு ஆல்வேஸ் ஒன்று இருக்குது.
ம்
நம்ம நம்ம தர்மம் வந்து அதை தான் நம்புது மோ அதிகமாக. பொய்ட்டிக் ஜஸ்டிஸ்னால் என்னென்ன, மன்னிச்சு விட்டுடலாம். என்னைக்காவது யாராவது ஒரு தன்னுடைய வாத திறமையினால வக்கீல் ஒருத்தரை நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணிடலாம். ஆனால் அந்த பொய்ட்டிக் ஜஸ்டிஸ் விடாது, அது என்னைக்காவது. அதைத்தான் அவங்க கையில் எடுத்துறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு பதினாலு வயது பெண் வந்து அடிபட்டு இதுபட்டு ஒரு தெரு ஓரத்தில் இருக்கும்போது இவங்க எதாச்சும் அதை பார்த்துட்டு உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அதை கூப்பிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சதில் அந்த பெண் வந்து ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இது வந்து ஒரு சர்வன் மெய்டு மாதிரி அந்த வீட்டில் வேலைக்காரியாக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கு. இதை பயங்கரமாக அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, அடித்து நிமித்திருக்காங்க. சில சமயம் ரொம்ப வருத்தமாக நான் படித்தது என்னென்னா, அந்த பெண் வந்து வேலை செய்கிற துணி துவைக்கும் போதெல்லாம் தன்னுடைய ஆடையை கழட்ட சொல்லிலாம் அதை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் அந்த ஆண் பண்ணியிருக்காரு. இவங்க இதை கேஸ் எடுத்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து போக்சே வருது, இது வருது, எல்லாம் வருதுங்க. நிர்பயா வருது, போக்ஸ் போஸ்கோ வருது, எல்லாம் வருது. இப்போ நான் நான் வந்து சட்டங்கள் இல்லைன்னு சொல்லலை, நிறைய சட்டங்கள் வந்திருக்கு, இருக்குது. ஆனால் சட்டங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா அது ஒரு உரமாக பார்ப்போம். இவங்க என்ன பண்ணாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுத்து, ஆனால் அந்த தீபிகா நாராயண் பரத்வாஜுங்கிற லேடி லாயர் வந்து அந்த ரெண்டு பேரும் ஆண் மகனும் சரி அந்த பெண்ணும் சரி எந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்களோ அங்கே போய் இந்த மாதிரிலாம் இவங்க நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி society க்கு வந்து ஒரு கேவலமான நடவடிக்கை செய்யக்கூடிய உங்களை உங்கள் கம்பெனியில் நீங்கள் வேலைக்கு வச்சுக்கணுமா, உங்களுக்கு அது ஒரு பெரிய அவமானமா இல்லையா அப்படின்னு கேட்டு அந்த கம்பெனி ஹெச்ஆர் உடனே இது விட இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க வேலை காலி ரெண்டு பேருக்கும். நீங்கள் கேட்கலாம், சார் இது என்ன விதத்தில் யூஸ் ஆகும்? அவங்க வாழ்வாதாரம் அஃபெக்ட் ஆகுது, அவங்க உணர வேண்டிய தருணம் வந்திருக்கு. இந்த பெண்ணுடைய வாழ்வாதாரத்துக்காக அவங்க வீட்டில் வேலை செஞ்ச போது அவங்க எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்றதை அவங்க உணர வேண்டிய தருணம் வந்து பணம் முக்கியம் இந்த இடத்துல. இந்த பணம் முக்கியங்கிறதுக்கு நான் இன்னொரு உதாரணம் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. பெண்கள் வந்து கல்யாணம் ஆகி போகிறாங்க அடுத்தவங்க. இப்போ நம்ம வந்து இதை ரெண்டு கேட்டகரியாக, ஒன்று வந்து படித்த ம பெண்கள், இன்னொன்று வந்து படிக்காத பெண்கள். முதல்ல படிக்காத பெண்களை பற்றி எடுத்து, சாதாரண கூலி தொழிலுக்கு போகிறாங்க. நிறையா அவங்களுக்கு வந்து சட்டத்திட்டங்களை பற்றின புரிதலே கிடையாது. அந்த மாதிரி ஒன்று இருக்குன்னே தெரியாது. அவங்களாம் என்ன மாதிரி ஆறாங்க யோசிச்சு பாருங்க. நீங்களே சொல்லுங்கள், நிறைய படிச்சிருப்பீங்க, நிறைய எந்த மாதிரி கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவங்க வீட்டோடு அடங்கி இருக்க வேண்டியது தான். எதையும் வெளியில் சொல்ல முடியாது. பணம் பணம் வந்துட்டு அவங்களால சம்பாதிக்கவும் முடியாது. வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச விஷயம் அவங்க கனவு வந்து அவங்க இலக்கு நோக்கி எப்பயும் போக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் அமைஞ்சிரும். அவ்வளோதான் சொல்ல முடியும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வெளியில் எதுவுமே பேச முடியாது.
அதை அதை தவிர நான் சில விஷயங்கள் இப்போ வந்து ஒரு ஏழை குடும்பம் இருக்குது, அதில் ஒரு பெண் கல்யாணம் ஆகி அடுத்தவங்க தன்னுடைய கணவன் வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தினுடைய நிதி நிலைமையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஏதாவது கூலி வேலைக்கு போவாங்க, கட்டட வேலைக்கோ மற்ற மாதிரி ஏதோ வேலைக்கு போகிறாங்க.
ஆமாம்
அடுத்தவங்க வீட்டில் போய் வேலை செய்யணும், இது மாதிரி பல வேலைகள் இருக்குது. இல்லை ஈவன் சேல்ஸ் கேர்ளாக கூட வருவாங்க இந்த மால்ஸு கடைகள்லாம்.
ஆமாம், மார்க்கெட்டிங் நிறைய பண்ணுறாங்க இப்போ.
ஆனால் ஆ நிறையா இருக்காங்க. இன்ஃபேக்ட் இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மால்ஸ் அங்கெல்லாம் வந்து லேடிஸ் ப்ரிஃபர்டுனே வராங்க, அந்த மாதிரி இருக்குது.
கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் தான். எஸ்,
ஓகே சரி, இப்போ அவங்க பணம் சம்பாதிச்சுட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி நான் சொல்கிறது படிக்காத பல புரிதல்களில் சட்டத்தை பற்றின புரிதல்கள்லாம் இல்லாதவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த கணவன்மார்கள் அடித்து உதச்சி இருக்கிற காசை பிடுங்கிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. எனக்கு அந்த இடத்த சொல்கிறதுக்கே வாய் கூசுது. நல்லா குடிச்சிட்டு வந்து திருப்பி அடி உததான். இப்போ அவங்களுக்கு ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரென்த்தோ ஃப்ரீடமோ எங்கே இருக்குது?
எதுவுமே இல்லை.
ஒன்றுமே கிடையாது. அழுதுகிட்டு இருக்க வேண்டிய எமோஷனல் பிளாக்மெயில் இன்னும் அந்த நான் சில நியூஸ் எல்லாம் படிக்கும்போது பார்க்கறதெல்லாம் என்னன்னா எமோஷனல் பிளாக்மெயில்.
எமோஷனல் பிளாக்மெயில் மாதிரி ஆகிடுது அது கிட்டத்தட்ட. ம்
ஏய் நீ பணம் கொடுக்காட்டா அவன் பிள்ளை அடி பண்ணிட்டுறான், அவங்கள போட்டு துவம்சம் பண்றாங்க.
ம்
அப்போ அந்த தாய்க்கு என்ன தோணும்?
ம்
ஒழிஞ்சு போ, என் பிள்ளைய பா காப்பாத்து, பணம் தானே வேணும், நீ குடிக்கணும், தொலைஞ்சு போகணும்.
ம்
That is emotional blackmail.
ம் ம்
அந்த மாதிரி இல்லைன்னா அவங்க அம்மா அப்பாவை பற்றி கண்ணபடி பேசுறது. இதையும் தாண்டி சில பேர் என்ன பண்றாங்கன்னா கேரக்டர் அசசினேஷன் பண்ணிடுறாங்க. என்ன மாதிரி ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது இந்த ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் படித்தவங்களுக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க நிலைமை இன்னும் திண்டாட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய கேரியரில் டீச்சிங்கில் என்கிட்ட வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு டசன் லேடிஸு சிங்கிள் மதர் அழுது சொல்லியிருக்காங்க என்னென்னலாம் பிரச்சனை அவங்களுக்குன்னு. வருத்தமாக இருக்கும். என்னால் இன்னும் உதவி செய்ய முடியாது. நான் என்ன பண்ணலாம்னா நல்லா அந்த பசங்களை படிக்க வச்சு அவங்கக்கிட்ட திருப்பி ஒப்படைக்கலாம், அவ்வளோதான் என்னால் பண்ண முடிஞ்சது. அதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியல. அந்த மாதிரி படித்தவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் ஆகி போயிடுறாங்க. நான் சொன்ன கேஸு
சார், இது எல்லா கஷ்டத்தையும் தாண்டி ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த எமோஷனல் பிளாக்மெயில் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து குடும்பமே வந்து சப்போர்ட் பண்ணாத ஒரு சூழல் இருக்குது, ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்துட்டு பெண்களுக்கு வந்து குறைவாக இருக்குது, இன்னொரு பக்கம் படித்த பெண்கள் வெளியே வந்தாலும் கூட அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை பல விதங்களில் வந்து பாதிக்கப்படும் பொழுது வெளியே சொல்லக்கூட தயங்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. ஒரு பக்கம் லா தெரிஞ்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் லா தெரியாதவங்களும் இருக்காங்க. லா தெரிஞ்சவங்க கூட லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியும் தெரிஞ்சவங்க கூட வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழலும் இருக்குது இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்க?
அது சரியான பாயிண்ட். அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன், எப்படி அதை கொண்டு போகிறாங்கன்னு பாருங்களேன். இப்போ படித்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விமன்ஸ் ப்ரொடெக்ஷனுக்கு சில சட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறது, நம்ம பாதுகாப்புக்கு சட்டங்கள் இருக்குது. அந்த சட்ட நுணுக்கங்கள் வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் சட்டம் இருக்குது, நம்ம அதை யூஸ் பண்ண முடியும், அதனால் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். தெரியாமல் ஒன்றும் கிடையாது. அவேர்னஸ் இருக்குது படித்தவங்களுக்கு, படிக்காதவங்களுக்கு இல்லாத அவேர்னஸ் இவங்களுக்கு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே நான் எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, மெயினாக இந்த படித்தவங்களுக்கு வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க போகலை, அது அடுத்த பிரச்சனை. வேலைக்கு போகிறவங்களை எடுத்துக்கப்போம் முதல்ல. அவங்க வீட்டுக்கு வந்தோடனே சம்பளம் வந்தால் கரெக்டாக ஒன்றாந்தேதியோ அஞ்சாந்தேதியோ என்றைக்கு சம்பளம் வருதோ அந்த சம்பளத்தை பிடுங்கிடுவாங்க, ஹஸ்பண்டோ இல்லை இன்லாஸோ. அதை வந்து என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னா ரெண்டு விதமாக செய்கிறாங்க. ஒன்று நைச்சியமாக பேசி, நம்ம எல்லாரோடதையும் ரெண்டு பேரும் ஒரு ச ஒரே ஃபேமிலி, ஒரே சம்பளம் தானே, நான் செலவு பண்ணால் என்ன, நீ செலவு பண்ணால் என்ன, உனக்காகத்தானே செய்கிறோம், நம்ம ஃபேமிலிக்கு தானே செய்கிறோம், நம்ம குழந்தைகளுக்கு தானே செய்கிறோம்னு சொல்லிட்டு இவங்களும் பாவம் அந்த பாசத்துலேயும் அன்புலையும் பணத்தை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் they become depend for money. Auto ரிக்ஷாவில் ஏறி எங்கேயாவது ஒரு அவசரம், இன்றைக்கி வந்து உடம்பு சரியில்லை, குறிப்பாக அந்த மூணு நாட்களில் வேலைக்கு போகணும், எனக்கு பஸ்ஸில் போக முடியாது, ஆட்டோ ரிக்ஷா போகணுன்னு கூட அவங்க க அந்த கணவன் திட்டுவான், பஸ்ஸில் தான் போகணும் போ, பணம்லாம் இல்லை அப்படி. இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கலாம், ஏதோ நான் வந்து ஒரு ஓவர் ஹைப் பண்ணுறேன் இதை, அப்படி கிடையவே கிடையாது.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
நிறைய இடத்துல இது நடக்குது.
நம்ம
சரி, அந்த ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் அவங்களுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன், அப்யூசிங், ஃபிசிக்கல் அப்யூஸாக இருக்கும், வர்பல் அப்யூஸிங்காக இருக்கும், இதெல்லாம் நடக்கும். எவ்வளோ இடத்துல வந்து ஃபிசிக்கல் அப்யூஸ் எல்லாம் வர்பல் அப்யூஸஸையும் அந்த மக் அந்த மகளிர் வந்து தான் மனசுலேயே போட்டு உழைச்சி எடுத்துக்கிறாங்க, அப்படியே தன்னைத்தானே வருத்திக்கிறாங்க.
தாங்கிக்கிட்டு
என்ன காரணம் அப்படின்னா, நான் ரெண்டு முக்கியமான காரணத்தை மட்டும் சொல்கிறேன். ஒன்று வந்து அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஃபேமிலியல் கன் அதாவது கமிட்மெண்ட்டு, அந்த க அந்த இது.
கமிட்மெண்ட்.
இன்னொன்று வந்து சொசைட்டல். ஃபேமிலியல் அப்படின்னும் போது என்ன வருது அப்படின்னா, தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் போய் இதை சொன்னேன்னா ஒன்று அவங்க ஏற்றுப்பாங்களா, அந்த மனநிலை அவங்களுக்கு இருக்கா, இல்லை என்னை திட்டுவாங்களா, இல்லை அவங்க அவமானப்படுவாங்களா, இல்லை அவங்க அவமானப்படுத்தப்படுவார்களா தன்னுடைய இன்லாஸ்னால, இந்த மாதிரி குழப்பங்கள் நிறையா அவங்க மனசில் இருக்கும். இது உளவியல் ரீதியானது தான் இது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து எதிர்த்துக்கிட்டு சரி என் ஹஸ்பண்டோ இல்லை என்னுடைய இன்லாஸோ என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அவமரியாதை பண்ணுறாங்க, என்னுடைய பேசிக் டிக்னிட்டியே எனக்கு இல்லாத பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க நினச்சாங்க அப்படின்னாக்க, அதை சரி நான் வீட்டை விட்டு ஒரு டெசிஷன் எடுத்து வெளியே போகிறேன் அப்படின்னு போனால் society உடனே என்ன பண்ணுவாங்க, திமிரு பிடிச்சாங்க, அகராதித்தனம் பிடிச்சாங்க, எல்லாம் வந்து அடங்கி வாழ மாட்டான். இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், அடங்காதுங்க அதெல்லாம், அதெல்லாம் அடங்காது. என்ன அடங்கணும், மாடா மாடு கூட அன்பால நான் நிறைய பேரில் கேட்டிருக்கேன், அதெல்லாம் அடங்காதுப்பா, அதெல்லாம் ஊர் சுற்றுற கேஸு, உடனே brand போட்டுருவாங்க.
ஏன் மாடு கூட ஏன் அடங்கணும்?
இது வந்து அவங்களுக்கு இருக்கிற சொசைட்டல் கம்பல்ஷன்ஸ் அதில் அப்படியே மருகி மருகி மருகி
இல்லை, இது இந்த ஃபேமிலி ஃபேமிலி கமிட்மெண்ட்டை விட இந்த சொசைட்டல் இஷ்யூ தான் அதிகமாக நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக
இந்த ஃபேமிலியில் நடக்கக்கூடிய ப்ராப்ளத்துக்காக மன உளைச்சல் ஆளாகிறதை விட இந்த society பண்ணக்கூடிய விஷயங்களால மன உளைச்சல் தான் அதிகமாகிறதா? அது நான்
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ இது இந்த மாதிரி ஆயிடுச்சா? இப்போ நீங்கள் பாருங்கள், அப்போ அவங்களால என்ன பண்ண முடியும்? அதாவது இது வந்து டெட் எண்ட் அப்படின்வாங்களா, அது வரைக்கும் அந்த லேடி அந்த பொறுத்துக்கத்தான் வேணும். அந்த மகள் அந்த பெண் வந்து பண்ணுற அத்தனை அட்ராசிட்டிஸும் அவங்க பொறுத்து வெளியே வரும்போது சரி ஆஃபீஸுக்கு வராங்க, மன உளைச்சலோட ஆஃபீஸுக்கு வராங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரிலாம் இது மிகப்பெரிய சப்ஜெக்ட். இது நான் நிறைய படிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக இது வந்து ப்ராக்டிக்கலான விஷயங்க. இப்போ நம்ம நிறுவனத்துக்கே வரும்போது கூட என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இன்டர்வியூ கூட சொல்லும்போது எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குது இந்த விஷயத்தில். எல்லாம் சொல்லுவாங்க, நல்லா திறமையாக இருப்பாங்க, வேலை தெரியும், விஷயம் தெரியும், ஃபேமிலியும் பார்த்துக்கணும், வேலையும் வேணும், எவ்ரி திங் is okay, நம்மளும் ஃப்ளெக்சிபிள் நிறைய விஷயம் சொல்லுவோம். அப்படி சொல்லுவாங்க, மேம் அவர்கிட்ட இதை கேட்டு சொல்லட்டுமா, அதுக்கு இதுக்கு இதுக்கு சொல்லுவாங்க தெரியுமா, இப்படி இருப்பாங்க, அது அது சொல்லட்டுமா இது சொல்லட்டுமா அப்படி சொல்லி மாற்றி பேசுவாங்க. ஆக்சுவலாக என்னதான் பண்ணாலும் அது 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 டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுன்றது ஒரு விதத்தில் ஒன்றா சேர்ந்து க பண்ணுறதுன்னு வேறு. ஆனால் இது அது டிபெண்ட் பண்ணினா அந்த டிபெண்டன்ஸ் கிடையாது. இது வந்துட்டு என்னால் ஏழாமையாக இருக்கேன், நான் எல்லாம் பண்ணாலும் ஏழாமையாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
அதை தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இதை வந்து என்ன பண்ணுவாங்க அங்கே அந்த மாதிரி ஒன்று த்ரெட்டு, இன்னொன்று வந்து நான் எமோஷன். அங்கேயுமே என்ன பண்ணுவாங்க, ஏய் உன் பையனை உங்கள்கிட்ட பிரிச்சிருவேன், உன் பொண்ணை உங்கள்கிட்ட பிரிச்சிருவேன், என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்.